வணக்கம், நான் உங்கள் பாசமிகு பத்திரிகையாளர் தெய்வமணி. த்ரிஷா தோஷர், நாலு வயசு பொண்ணு, மராத்தி படம் நால் டூ அப்படிங்கிற படத்தில் நடிச்சிருக்கு. அதுக்கு தேசிய விருது கிடச்சிருக்கு. நாலு வயசு பொண்ணு. பாராட்டு மனப்பான்மை எல்லா நடிகர்களுக்கும் வரணும், வந்திருக்கணும். ஆனால் அது என்னமோ தெரியலை, உலகநாயகன் கமல்ஹாசன்ட்ட மட்டும் அந்த பண்பு தலை தூக்கி நிற்கிது. அம்மா, நீ என்னை தோக்கடிச்சிட்ட, நான் ஆறு வயசில் என் முதல் அவார்டை வாங்கினேன், நீ நாலு வயசுலேயே வாங்கிட்ட, என்னை விட ரெண்டு வருஷம் முந்தி வாங்கிட்டியம்மா, பெருமையாக இருக்குது, நீ இன்னும் மென்மேலும் வாழணும், மென்மேலும் உயரணும் அப்படின்னு சொல்லி மனம் திறந்து பாராட்டி இருக்கிறாரு உலகநாயகன் கமல்ஹாசன். இந்த பண் இந்த பண்பு வளரணுங்க. சின்ன பொண்ணு, இவர் இருக்கிற உயரம் என்ன, உலகநாயகன் ஆஸ்கார் வரையும் போயிட்டு வந்துட்டாரு. அப்பேற்பட்ட ஒரு மாமேதை இமயம் இது வந்து பரங்கி மலை குன்று மாதிரி இந்த த்ரிஷா துஷு. அதை பாராட்டுற ம பாராட்டுறான்னு சொன்னால் அவர் உள்ளம் எவ்வளோ உயர்வாக இருந்திருக்கணும். அதை எல்லாருக்கும் வரணும்னு கேட்டுக்கிட்டு, இப்போ சமீப காலமாக இந்த டைரக்டர் கரு பழனியப்பன்றவர், அவர் வந்து சினிமா உலகத்திலிருந்து புறக்கணிக்கப்பட்டார். அவர் எடுத்த படங்கள் எதுவுமே சரியாக போகலை. ஆனால் வாய் மட்டும் வங்காள விரிகுடா மாதிரி விரியும். அவர் பெருசாக பேசுகிறேன்னு சொல்லிட்டு உலகநாயகன் கமல்ஹாசனை ஜாடையாக பேசுகிறாராம், சாடை ஜாடையாக திட்டுறாராம் திமுக மேடையில். இது திமுக மேடையில் இவர் எப்படி பேச அனுமதிச்சாங்க? சரி, அவர் பேச்சாளர் யார் வேணாலும் வரலாம். ஆனால் சக கூட்டணி தலைவரை வந்து பேசுறதுங்கிறது அது ஒரு என்ன நல்ல வழக்கமாக, அது ஒரு பண்பாடா? ஒரு சக கட்சிக்காரர் கூட்டணியில் இருக்கிறவர் அவரை மட்டம் தட்டி பேசுறதுங்கிறது அது என்ன உனக்கு பெரிய கிரீடமா? உன் சொந்தக்காரர் பழகருப்பையாவே உன்னை மதிக்க மாட்டார். பழகருப்பையோட சொந்தக்காரர் அவரே உன்னை மதிக்க மாட்டார். உன் கூட பேசுகிறதே நிப்பாட்டி பல வருஷம் ஆச்சு. நீ வந்து நீ வந்து ஜாடமாடியாக பேசுகிறேன்னா உனக்கு அது ஒரு தகுதி வேணும். தகுதி இல்லாமல் பேசுறதுங்கும் போத சரி, தெருவில் போகும்போது நாலு குறைக்கத்தான் செய்யும், குறைச்சிட்டு போகுது அப்படின்னு விட்டுட்டு தான் போகணும், வேறு வழி இல்லை. சரி, அடுத்து இன்னொரு நியூஸு, மிஸ்கின் இப்போ அவர் வந்துட்டார். இது சூப்பர் சிங்கருக்கு ஜட்ஜாக வந்துட்டார். வந்து கையில் உள்ள கடிகாரத்தெல்லாம் கழட்டி கொடுக்குறாரு. நாலு வருஷமாச்சு விஜய் சேதுபதியை வச்சு எடுத்த படம்.
பிசாசு டூ இன்னும் வெளியே வரல. விஜய் சேதுபதி ஃபஸ்ட்டு படம் பிசாசு ஒன்று, முதல் பாகம் சூப்பர் டூப்பர் ஹிட்டு நல்லா போச்சு. அது அது நாலு வருஷமாச்சு. அதனுடைய கதி என்னன்னு தெரியல. அதை வாங்குறதுக்கு ஆள் இல்லை. அடுத்து ட்ரெயின் டூ, அதுவும் விஜய் சேதுபதி நடித்த படம் தான், அதுவும் மிஸ்கின் டைரக்ட் பண்ண படம் தான். இந்த ரெண்டு படமும் வாங்குவார் இல்லாமல் கிடக்கு. என்ன வாங்குவார் இல்லாமல் கிடக்குதுன்னா, த்ரில்லர் படம் தான். மிஸ்கின் மேலே ஒரு நம்பிக்கை இருக்குது. மிஸ்கின் தான் ஒரு டைப்பாக படம் எடுப்பார் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. ஆனால் கமர்ஷியலாக எட்டுமானா, அந்த கமர்ஷியலாக எட்டுங்கிறதுக்காக தான் விஜய் சேதுபதியை போட்டிருக்காங்க. ஆனால் விஜய் சேதுபதியை போட்டு இன்னும் நாலு வருஷமாக அந்த படம் வரலைன்னு சொன்னால் அந்த அந்த தயாரிப்பாளர் என்ன ஆவார், என்ன ரொம்ப வருத்தமாக இருக்குது. சரி, அடுத்து டைரக்டர் முத்தையா. இந்த தென் மாவட்டத்து மக்களுடைய வாழ்க்கை நெறியை வச்சு அப்படியே படமாக எடுக்கிறதுல கில்லாடி, கொம்பன் முத்தையான்னு சொல்லுவாங்க. பட் இவர் படங்களில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் வன்முறை அதிகமாக இருக்கும். ஒரு படத்தில் நடிக்கிறதுக்கு சூர்யா, கார்த்தி இவங்கெல்லாம் தயாராக இருக்காங்க. இன்னும் பெரிய மற்ற நடிகர்கள், பெரிய நடிகர்களும் நடிப்பதற்கு தயாராக இருக்காங்க. இவருடைய படம்னா விரி அதாவது சவுத்தில் சூப்பர் டூப்பர் ஹிட் அடிக்க இந்த படங்கள்லாம். மதுரையை தாண்டின ஏரியாக்கள் எல்லாம் இவருடைய படம்னா தனி மவுசு, தனி கிரீடம் கட்டிக்கிட்டு போ பறக்கும். அந்த படத்தில் நடிக்கிறதுக்கு, இவருடைய படத்தில் நடிக்கிறதுக்கு எல்லாருமே தயாராக தான் இருப்பாங்க. இவர் முத முத டைரக்ட் பண்ணது டைரக்டர் நம்ம சசிகுமார் படத்தை. சசிகுமார் வந்து ரொம்ப நாளாச்ச படம். இப்போ வந்து அருள்நிதியை வச்சு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அந்த அருள்நிதி அப்புறம் இவர் சொந்த மகனை வச்சு ஒரு படம் எடுத்திருக்கிறாரு. அருள்நிதியினுடைய படம் ரெடி ஆயிடுச்சு. அது சன் பிக்சர்ஸ் வந்து எடுத்தாங்க, அது ரெடி ஆயிடுச்சு. அவங்க சன் பிக்சர்ஸில் என்ன சொல்கிறாங்கன்னா, இதை நேரடியாக தியேட்டருக்கு கொண்டு போகாமல் நேரடியாக டிவி சேனல்லே போட்டுடலாம், அப்புறம் தனி சேனல்களில் போட்டுடலாம் அப்படிங்கிற மாதிரி ஒரு முடிவுக்கு அவங்க வந்திருக்காங்க. அவருடைய மகன் நடித்த படம் ரெடியாக இருக்குது, அதை எப்போ எப்படி போட போகிறாங்கன்னு தெரியல. இதற்கு இடையே சசிகுமாரை வச்சு ஒரு படம் எடுக்கலாம், நம்ம மறுபடியும் சசிகுமாரை வச்சு ஒரு படம் எடுக்கலாம். ஏன்னா முத முத ஒரு எடுத்தது சசிகுமாரை வச்சு தான். அதனால் சசிகுமார்கிட்ட போய் கேட்ட உடனே சசிகுமார் சொன்ன பதில் தான் டாப். சார், இந்த வன்முறை, ஜாதியம், அவனை வெட்டுறது இவனை வெட்டுறது, பழிக்கு பழி, கொலை கொட்டு, ரத்தம், இதெல்லாம் வேணாம் சார். இது எனக்கு செட் ஆக மாட்டேங்குது. நான் அதிலேருந்து விலகி குடும்ப ரீதியான படங்களில் நடிக்க ஆசைப்படுறேன். நீங்கள் தயவு செய்து குடும்ப ரீதியான கதையோடு எனக்கிட்ட வாங்க, நம்ம ரெண்டு பேரும் சேர்ந்து படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லியிருக்கிறாரு. இது ஒரு நல்ல மாறுதல். அதாவது நடிகர்களாக பார்த்து வன்முறையை தவிர்த்தால்தான் இந்த கதாசிரியர்களும் டைரக்டர்களும் வன்முறையை தொடமாட்டாங்க. இல்லைன்னா வன்முறையினால தான் படம் ஓடுது, வன்முறையினால தான் ஆடியன்ஸ் குவிறாங்க அப்படின்னு ஒரு தவறான ஒரு எண்ணம் வந்து டைரக்டர்கள் மத்தியிலையும் தயாரிப்பாளர்கள் மத்தியிலையும் இருக்குது. இது ஒழியணும்னா இந்த மாதிரி சசிகுமார் மாதிரி மற்ற நடிகர்களும் வேணாங்க, குடும்ப ரீதியாக கொண்டு போவோமே அப்படின்னு சொன்னால் டைரக்டர் கேட்க மாட்டாங்களா என்ன? மக்கள் பார்க்குறதுக்கு ரெடியாக இருக்காங்க. இப்போ வன்முறை இல்லாத படங்கள்லாம் ஜெயிச்சிருக்குல்ல, ஆகவே அதெல்லாம் நம்ம பார்க்கலாம்ல. இதை கன்சிடர் பண்ணணும். மற்ற டைரக்டர்கள் வன்முறை இல்லாமல் படம் எடுக்கிறதுக்கு அவங்க தயாராக வரணும், நடிகர்களும் சசிகுமார் மாதிரி முன் வரணும். இதை ஒரு கோரிக்கையாகவே நான் வச்சுட்டு அடுத்து சல்மான் கான், ஐம்பத்தொம்போது வயசு ஆகுங்க, அறுபது வயசு அடிக்கிறதுக்கு இன்னும் ஒரு வருஷம் இருக்குது. கல்யாணம் ஆகலை, இது வரைக்கும் கல்யாணம் ஆகலை. ஆனால் காதல் மன்னன், காதல் மன்னன் ஐஸ்வர்யா ராயோட இதில் இருந்தார், ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். கத்ரீனா கைஃப் அவர் அந்த அம்மாவோட ரிலேஷன்ஷிப்பில் இருந்தார். சங்கீதா பிஜ்லானி அவங்களோட கனெக்ஷனில் இருந்தார். இப்போ ரோமானிய நடிகை லூலியா ருண்டூர் அப்படிங்கிறவங்களோட கன்ஸ் இதில் இருக்கார், கனெக்ஷனில் இருக்கார். இவர் ஏன் உங்களுடைய கா கல்யாணம் பண்ணலை, ஏன் உங்களுடைய காதல் நாலு நடிகர்லாம் நடிச்சிருக்கீங்க, காதல் மன்னனாக இருந்திருக்கீங்க, இன்னும் உங்களுக்கு இமேஜ் இருக்குது, ஏன் உங்களால் காதல் ஜெயிக்க முடியலை அப்படின்னு கேட்டால், அதுக்கு காரணம் நான் தான், என் மேலே தான் தப்பு, அந்த தப்பை நான் உணர்ந்துட்டேன். ஆனால் இப்போ வயசாயிடுச்சு. சரி வயசாயிடுச்சு ஐயா, இனிமேல் உன்ன குழந்தை கொத்தி குழந்தையெல்லாம் பெற்றுக்க முடியுமா? குழந்தை பெற்றுக்க முடியும், நான் சீக்கிரமே குழந்தை பெற்றுக்க போகிறேன் அப்படின்னு ஒரு சந்தோஷமான ஒரு அறிவிப்பை வெளியிட்டிருக்கார். இவர் இவர்கிட்ட ஒரு மிகப்பெரிய ஒரு நோய், அந்த நோய் பேர் சூசைட் டிசீஸ்ன்னே பேர் அந்த இதுக்கு. முகத்தில் உள்ள நரம்புகள் வந்தெல்லாம் இயங்காமை, ஒத்துழையாமை, இந்த மாதிரி ஒரு கோரமான நோயின் பிடியில் இவர் இருக்கார். அதிலிருந்து மீண்டு வரணும். அந்த பயம்தான் இவருக்கு கல்யாணம் பண்ணாமல் த தடுத்துச்சா என்ன ஏதுன்னு தெரியல. அது அவரை பயமுறுத்திக்கிட்டு இருக்கு. பெரிய நடிகர் சல்மான் கான், கா நார்த்தில் வந்து கான் பிரதர்ஸ், க கான் நடிகர்கள்லேயே டாப் டாப் கலெக்ஷனில் இருக்கிறவர் இவர் தான். அப்புறம் தான் ஷாருக் கான் மற்றவங்கெல்லாம், இவர் தான் டாப்பில் இருக்கார். அவர் கல்யாணம் பண்ணி குழந்தை பெற்றுக்கணும்னு ஆசைப்படுறாரு. அறுபது வயசு ஆயிடுச்சு, குழந்தை பெற்றுக்க முடியும் அப்படிங்கிற ஒரு நம்பிக்கை இருக்குது. அதே நேரத்தில் இந்த நோயினுடைய தன்மையும் தன்னை பாதிக்குமோங்கிற ஒரு பயமும் இருக்குது. என்ன பண்ணுறது, கடவுள் காப்பாற்றுவார் அப்படின்னு சொல்லிட்டு பிரபா மோனிகா ஜான் கூலி படத்தில் நடித்த பொண்ணு. அந்த பொண்ணுக்கு நம்ம டைரக்டர் வந்து சரியான வேலை கொடுக்கல அப்படிங்கிற ஒரு குறை, ஒரு மனக்குறை மனசில் போட்டு அழுத்திக்கிட்டு இருக்கு.
என்னை சரியாக அவங்க பயன்படுத்திக்கல. நான் ரொம்பவும் எதிர்பார்த்தேன், ஏமாந்துட்டேன். அந்த ஏமாற்றம் பெரும் ஏமாற்றமாக என்ன என் மனசு போட்டு அமுக்கிட்டு இருக்கு. நல்ல வேளை என்ன எனக்கு ஒரு திருப்தின்னா, தலைவர் ரஜினிகாந்த் படத்தில் நடித்தோமே அப்படிங்கிற ஒரு திருப்தியில் இருக்குது. லோகேஷ் கனகராஜ் படத்தில் டைரக்ஷன்லேயும் நல்ல பேர் கிடைக்கும் அப்படின்னு நினச்சி தான் வந்தேன். ஆனால் அவர் என்னை ஏமாற்றிட்டார் அப்படின்னு அந்த பொண்ணு ரொம்ப வருத்தப்பட்டிருக்கு. சரி, இந்த மாதிரி வருத்தங்கள் வரத்தான் செய்யும், சில பல படங்கள்லாம் வரத்தான் செய்யும். என்ன பண்ணுறது? சரி, நாளை சந்திக்கலாம்.
இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.